Hello friends, welcome to Vaishu'S vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன், அதுக்காக தேனி விட்ரி சினிமாஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வெல்வெட் கேக் ஷாப்பில் ஒரு கேக் ஆர்டர் கொடுத்துருந்தேன். அடுத்த நாள் மதியம் போய் கேக்கையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராகவே அழகாகவே டெக்கரேட் பண்ணி இருந்தாங்க. சிம்பிளான கேக்கு தான்.
கால முடிவு.
உக்காருடா, உட்காரு போ.
நீ ஏன்டா வரல கல்யாணத்துக்கு?
தாத்தா அழகப்பர்.
என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, நேற்று எங்களோட wedding anniversary, fifteenth wedding anniversary. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணமாகி. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடந்து முப்பதாவது நாள் எங்களுக்கு அங்கே கல்யாணம் நடந்துச்சு. அது இன்னமுமே எனக்கு பெரிய ப்ளஸ்ஸு தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லேப்டாப்பில் அப்பா அம்மா வந்து அந்த கல்யாண சீடியை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக கொஞ்சம் அப்படியே அம்மாலாம் பார்த்தீங்கன்னா கண்ணீர் மிதங்கிருச்சு அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது. பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
ஏய், நான் நான் இவங்களும் நான் தான் பண்ணுவேன், இவங்களும் நான் தான் பண்ணுவேன்.
தெரியதான் போகுது. மேல அதுல ஏறிக்கோ, அதுல ஏறிக்கடா. அவ்வளோதான்டா.
நான் வெட்டவா, நான் வெட்டவா? இரு, நான் தான் ஊத்துவேன். நீ நீ என்ன? ஹாப்பி. பிரியா வரமேனுமா? போட எடுங்க, சீக்கிரம் எடுங்க. அடுத்த வருஷம் போட வேணாமா?
பேக்ரவுண்டில் வர பாட்டுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை, பசங்க தான் அமக்கலப்படுத்தி விட்டுட்டாங்க. அக்கா பசங்களும் மாமா பசங்களும் சேர்ந்துட்டு இதில் நாத்தனார் பையன் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சிறப்பாக இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட. மறக்காமல் நீங்களும் எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கிஃப்ட்டை வேறு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, இது எப்படா நம்மளுக்கு தெரியாமல் போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னு. உண்மையிலே அதில் ரொம்ப சூப்பரான ஒரு கிஃப்ட்டு இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.